Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் பட்டா நிலம், அது கூட ரெண்டு ஏக்கர் தரிசு நிலம், மொத்தம் மூணு ஏக்கர் அறுபது சென்ட் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டுங்க இது. பாருங்கள், இந்த முன்னாடி தெரியறது எல்லாமே பருத்தி, ஆல்ரெடி பருத்தி போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாமே அறுவடை முடிஞ்சிட்டு பாருங்கள், இதெல்லாமே க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாதைங்க, கிட்டத்தட்ட முப்பது அடி நாற்பது அடி அகல உள்ள பாதை வசதி இருக்குது. தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடி தொலைவு தான் வருங்க. நல்ல இடம் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் உள்ள லேண்டெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இது விற்பனையில் இருக்கிறதுனால மேற்கொண்டு எதுவும் பயிர் செய்யாமல் இருக்காங்க. நீங்கள் வாங்கி அருமையாக பாருங்களேன், பாதை வசதி சூப்பராக இருக்கும். அருமையாக பயிர் செய்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி மரங்கள் வளர்த்துனாலும் சூப்பராக வளர்த்திக்கலாங்க. பாதை பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. நல்ல அகலமான பாதைங்க. உங்களுக்கு டாரஸ் லாரியை கூட போகும், அந்த அளவு உள்ள நல்ல அகலமான பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இது எல்லாமே அவங்க கஸ்டடியில் உள்ளது. தரிசு நிலம் ரெண்டு ஏக்கருங்க இது. அந்த தரிசு நிலத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், அதுலேயும் ஒரு கிணறு வெட்டி வச்சுருக்காங்க, தண்ணி இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இது பக்கமாக பார்த்தீங்கன்னா ஏரி இருக்குது. அதனால் வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. சூப்பராக தண்ணீர் இருக்குது. அருமையான தோப்பு, எது வேணாலும் மரங்கள் வளர்த்துறதுக்கு அருமையாக இருக்கும். அது மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை கூட போடலாம். எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அமைதியான இடத்துல சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது திருச்சி மாவட்டம் துறையூர், துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலை செட்டிக்குளத்துக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இது வந்து நீரோடைங்க. மழை காலங்களில் தண்ணீர் போகக்கூடிய நீரோடை. இந்த நீரோடைக்கும் முன்பாக அமைந்துள்ளது வந்து தரிசு நிலங்க. நீரோடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ளது பட்டா நிலம், ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு சிமெண்ட் பைப்பு, நல்லா அந்த பெரிய குழாய் இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டு போட்டு நீட்டாக மண் கொட்டிட்டிங்கன்னா நீங்கள் லாரி எல்லாமே போகலாம் வரலாங்க. பாருங்கள், இது வந்து தரிசு நிலம், அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது. இப்போ லாஸ்ட்டாக அடுத்தது நான் வீடியோவில் காட்டுவோம் பாருங்கள். இந்த மழைநீர் செல்லக்கூடிய வாய்க்கால் ஒட்டியே நீட்டாக அமைஞ்சிருக்கு. இது வந்து இது தாங்க பட்டா நிலம். டோட்டல் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் சொல்லியிருக்கிறாங்க. இலவச மின்சார வசதியோடு இருக்குது. கூட்டுலாம் அதில் எதுவுமே கிடையாதுங்க. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பாதையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி லென்த் வருங்க. ரோடு பேஸ் ஒரு ஐநூறு அடி வரும். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இது கருங்கற்களால் கட்டி கொஞ்சம் சைடெல்லாம் சரிஞ்சு போயிடுச்சு. இப்போ நம்ம மேற்கொண்டு நீட்டாக நம்ம இந்த கருங்கல்லை எடுத்துகிட்டு அழகாக சுற்றிலும் கட்டிக்கிட்டோம்னா சூப்பரான தண்ணீர் வசதிங்க. அது மாதிரி பின்னாடி நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிறதுக்கும் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் பட்டா நிலம், ரெண்டு ஏக்கர் தரிசு நிலம், மொத்தம் மூணு ஏக்கர் அறுபது சென்ட் உங்களுக்கு கிடச்சிரும். மொத்த விலையை பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் அதுலேருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செட்டில்மெண்ட்டை பொறுத்து கொஞ்சம் மேக்ஸிமம் அனுசரித்து கொடுப்பாங்க. நல்ல இடம் பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றே கால் கிலோமீட்டர் வரலாம். அதனால் ரொம்ப பக்கம் வாக்கபிள் டிஸ்ட டிஸ்டன்ஸுங்க. பஸ் ரூட்லேருந்து நடந்து கூட வந்துட்டு போகலாம் வரலாம். அந்த மாதிரி சௌகரியமாக இருக்குங்க. அருமையான தோப்பு அமைக்கணும், தோட்டம் அமைக்கணுன்னாக்கா சூப்பரான இடம். பார்த்து குறைந்த விலையில் மூன்றரை ஏக்கராக வாங்கிக்குவாங்க. இதை வாங்கிக்கிட்டு அட்ஜாயினில் இன்னும் உங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தேவைன்னா கூட வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா லேண்டு வாங்குகிற வரைக்கும் அவ்வப்போது தொடர்புலேயே இருங்க, காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சூப்பரான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.